Praise the Lord. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக, உங்கள் ஆவி ஆத்மா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக என்று நாம் வாசிக்கிறோம். ஆவி ஆத்மா சரீரம் இவை மூன்றுமே ஒரு மனிதனுக்கு உள்ளது. இதுல ஆவி என்பது வேத வசனத்தின்படி மனுஷனுடைய ஆவி கர்த்தர் கொடுத்த தீபமாய் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். மண்ணினாலே மனுஷனை உண்டாக்கி அவனுடைய நாசியில ஆண்டவராகிய கர்த்தர் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை ஊதுகிறார், அவன் ஜீவாத்மாவாகிறான் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆண்டவரிடத்திலிருந்து வந்த ஜீவ சுவாசம், ஆண்டவருக்கு சொந்தமான ஆவியாகிய ஜீவ சுவாசம், அது கடைசி வரை குற்றமற்றதாகத்தான் இருக்கும், பழுதற்றதாகத்தான் இருக்கும். பிரியமானவர்களே, ஆவி எப்பொழுதும் பரிசுத்தமாகத்தான் இருக்கும். ஆத்துமா என்பது என்ன? ஒரு மனிதனுக்குள்ளாக வாழ்கிற உள்ளார்ந்த மனிதன் ஒருவன் இருக்கிறான் பாருங்க. அந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. மாம்சம் செய்கிற அத்தனை காரியங்களும் அந்த உள்ளார்ந்த மனிதனுக்கு அவ்வளவும் தெரியும். அவனுக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. ஆத்துமா உண்மையான அவ்வளவையும் அது தெரிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மாம்சம் செய்கிற தவறான காரியத்தில இருந்து அந்த மனிதனுடைய பெயரை காப்பாற்ற, அந்த மனிதனுடைய அசிங்கத்தை மூடி மறைக்க ஆத்துமாவானது சரீரத்திற்கு ஒத்துழைக்கிறதாய் இருக்கிறது. பிரியமானவர்களே, சரீரம் என்பது என்ன? மண்ணினாலே ஆண்டவர் எலும்பு நரம்பு தசைகளை உண்டாக்கி தோலினாலே மூடி அருமையான ஒரு உருவத்தை, ஒரு ரூபத்தை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் பாருங்க. அதுதான் சரீரம். இந்த பழத்தை சாப்பிடாதன்னு ஏதேன் தோட்டத்துல ஆண்டவர் விலக்கி வச்ச பழத்தை ஏவாள் சாப்பிட்டுட்டா. அவ சாப்பிட்டதுனால சரீரம் முழுவதும் சத்ருவுக்கு முற்றிலும் அடிமையாயிற்று. பிரியமானவர்களே, நாம் மிகவும் கவனமாய் இருக்க வேண்டியது சரீரமும் ஆத்துமாவும் இணைந்து செய்கிற பாவமான காரியங்களுக்கு நாம் விலகி இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாய் இருக்கிறது. மண்ணில் மண்ணுக்கு தானே சரீரம் போகுது, அது பரலோகமாக வரப்போகுது. நம்ம செத்துட்ட உடனே குழியை நோண்டி உள்ளுக்குள்ளே புதைச்சிட போகிறாங்க. மண்ணு தானே சரீரம் தானே செய்யுது, சரீரம் தானே பாவத்தை யோசிக்குது, நான் பரலோகம் போவேன். இது தவறான குருட்டு விசுவாசம்.
ஆவி, ஆத்துமா, சரீரம் இவை மூன்றுமே ஒன்றாய் சேர்ந்து பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழும் பொழுதுதான் அந்த மனிதன் பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியானவனாய் மாறுகிறான் என்று வேதவசனம் உறுதியாய் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, சரீரமும் ஆத்துமாவையும் வசனத்துல நிறைய ஒன்றாய் சேர்த்து சேர்த்து ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். மாம்சத்தையும் ஆத்துமாவையும் நரகத்துல தள்ளி போடுகிறவருக்கு, அழித்து போடுகிறவருக்கு பயப்படுங்கள், நடுங்குங்கள் என்று வசனம் சொல்லுகிறது. விபச்சாரம் பண்ணுகிறவன் தன்னுடைய ஆத்துமாவை கெடுக்கிறான் என்று நீதிமொழிகளில நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களை. அப்ப பாருங்க, மாம்சம் செய்கிற தவறுகளுக்கு ஆத்துமா கெட்டு போகிறது, ஆத்துமாவும் ஈடு கொடுத்து இணைந்து இவை ரெண்டும் அக்கிரம காரியத்தில ஈடுபடுகிறதை நாம் பார்க்கிறோம் பிரியமானவர்களே. நாம் மிகுந்த கவனம் உள்ளவர்களாய் இருக்க வேணும். வேதவசனம் சொல்லுகிறது, ஆவி உற்சாகம் உள்ளதுதான், மாம்சமோ பலவீனம் உள்ளது. மாம்சம் உலக காரியத்தை எல்லாம் செய்யும், குடும்ப வேலைகளை எல்லாம் செய்யும், ஓய்வில்லாம தளர்ந்து போகாம எல்லாவற்றையும் செய்து தீர்க்கும். ஜெபிக்கணும்னு சொல்லும் போது மட்டும் சரீரத்துக்கு ஒரு சோர்வு வரும் பாருங்க. வேதம் வாசிக்கணும்னு சொல்லும் போது மட்டும் அந்த சரீர சரீரம் ஆத்மா ஆவியோட பேசும் பாருங்க. என்னன்னு, இவ்வளவு நேரம் இவ்வளவு வேலை செஞ்சிய, உனக்கு டயர்டா இருக்குல்ல, ஆண்டவர் உன் சூழ்நிலையை அறிஞ்சிருக்கிறாரு, நீ எப்படிப்பட்டவன் அவருக்கு தெரியும், நீ ரொம்ப பலவீனமா இருக்கிற, படுத்து தூங்கு, ஆண்டவர் இரக்கமுள்ளவர், இன்னைக்கு ஒரு நாளும் மன்னிச்சிருவாரு, நீ நாளைக்கு இன்னைக்கு சேர்த்து நாளைக்கு நல்ல ஜெபம் பண்ணிக்கோ, இன்னைக்கு ஃபுல்லா கடுமையா உழைச்சிருக்கிற, ஆண்டவர் மன்னிச்சிருவாரு, அவர் அவ்வளவு கடினமானவர் இல்லை அப்படின்னு இந்த மாம்சமும் சரீரமும் ஆவியோடு கூட போராடுகிறது. ஆனா ஆவி சொல்லும், போய் ஜெபம் பண்ணு, போய் ஜெபம் பண்ணு, ஆண்டவர் காத்திருக்கிறார், உன் கூட பேசுறதுக்கு காத்திருக்கிறார், போய் முழங்கால் படியிடு அப்படின்னு சொல்லி ஆத்துமா எப்போதும் உற்சாகம் உள்ளதாய் இருக்கும் பாருங்க பிரியமானவர்களே. நாம் ஆவியினுடைய உற்சாகத்திற்கு இடம் கொடுத்து சரீரத்தின் கிரியைகளையும் ஆத்துமாவின் கிரியைகளையும் கர்த்தருடைய பலத்தினாலே நாம் மேற்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியமாயிருக்கிறது. கிறிஸ்துவின் வருகை வரை இந்த மூன்றையும் பரிசுத்தம் உள்ளதாய் நாம் பாதுகாத்துக் கொள்ளுவோம். பரலோக ராஜ்யத்திற்கு நாம் தகுதியாவோம். இதோ கர்த்தர் சீக்கிரம் வருகிறார். கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.